ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம இதுவரைக்கும் பாஜகவினர் வந்து திமுக செய்த ஊழல்கள், திமுக அமைச்சர்கள் செய்த ஊழல்களை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டு வந்துள்ளோம். ஆனால் முதல் முதலாக தற்போது அதிமுகவினர் செய்த ஊழல்கள் பற்றி பேச தொடங்கியுள்ளோம். இப்போ பேசல, நம்ம இதற்கு முன்பே வந்து பல அமைச்சர்கள், ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்காங்க அப்படின்ட்டு பல ஊழல்கள் பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆனால் தற்போது ஆதாரத்தோட அவங்க என்னென்ன ஊழலில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு பாஜக பிரமுகர்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக பாஜகவை சேர்ந்த பாஜக பெண் நிர்வாகி திருமதி ஏ சிவசங்கரி அவர்கள் வந்து தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதில் அதிமுக ஆட்சியில் வந்து வீடு கட்டும், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தில் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்க, எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவங்க ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ இப்போ பேசியிருக்காங்க. ஒரு 40 செகண்ட் வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏடிஎம்கேவும் ஊழல் செய்திருக்கு அப்படிங்கிறதான் இதனுடைய விளக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
2016ஆம் ஆண்டுல இருந்து 2020 வரைக்கும் அதிமுக ஆட்சியில பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. இதனால ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் 50 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்க. வீடு பெற தகுதி இல்லாதவர்களுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சதும் வீடு கட்டாமலே அவர்களுக்கு நிதி வழங்கியதும் அம்பலமாயிருக்கு. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. நல்ல ஒரு திட்டத்தை மக்களுக்காக கொடுக்கிற பிரதமர் எங்க ஆட்சியில இருந்துகிட்டு அதை தகுதியான நபர்களுக்கு கொண்டு சேராம பாத்துக்கிட்டு அதுலயும் ஒரு ஊழல் செஞ்ச இந்த அதிமுக எங்கே? வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.